இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பொது காலத்தின் பனிரெண்டாம் ஞாயிறு. இந்த ஞாயிறு நமக்கு அழைப்பு விடுப்பதெல்லாம், இறைவன் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை கொண்டிருக்கின்றோமோ அந்த அளவிற்கு துன்பங்களை தாங்கும் வல்லமை பெறுகின்றோம் என்பதுதான் மைய கருத்து. பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். எத்தனையோ காரியங்கள் வழியாக, எத்தனையோ நிகழ்வுகள் வழியாக, எத்தனையோ நபர்கள் வழியாக, எத்தனையோ செயல்கள் வழியாக ஆண்டவருடைய அன்பை சுவைத்திருக்கின்றோம், ஆண்டவருடைய அருளை பெற்றிருக்கின்றோம். அவர் அபரிதமான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கின்றார். நல்ல உடனத்தையும் இந்த புதிய வாரத்தை நாம் பார்க்கவும் சந்திக்கவும் அனுபவிக்கவும் கொடுத்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். நன்றி ஆண்டவரே, தோத்திரம் ஆண்டவரே என்று சொல்வோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ரெண்டாயிரத்தி பத்தில் ஜல் புயல், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தானே புயல், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நீலம் புயல், ரெண்டாயிரத்தி பதிமூணில் மடி புயல், ரெண்டாயிரத்தி பதினாறில் வர்தா புயல், ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒக்கி புயல். இவ்வாறாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். நாடுகளை தாக்கும் புயல்கள் பல வகை என்று சொல்லும்போது மனித வாழ்க்கையிலும் நமது குடும்பங்களிலும் வீசுகின்ற புயல்கள் ஒன்றா இரண்டா? எத்தனையோ எத்தனையோ எண்ணிக்கை அடங்காத புயல்கள். புயல்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்று கூட சொல்லலாம். முதலாவதாக கடன் சுமை, வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி ஏற்றம் முதலியவற்றை உள்ளடங்கிய பொருளாதார புயல். இரண்டாவதாக புரிந்து கொள்ளாமை, சந்தேகம், வெறுப்பு, கோபம், எரிச்சல் என்ற வடிவங்களில் வரும் உறவு புயல். மூன்றாவதாக ஜாதிய வெறி, இனவெறி, மதவெறி போன்ற வடிவங்களில் வரும் சமூக புயல். இப்படிப்பட்ட புயல்கள் நமது வாழ்வை ஆட்டி படைக்கும் போது அவற்றை எப்படி பார்க்கின்றோம் அல்லது அணுகுகிறோம் என்பதையும், எப்படி அணுக வேண்டும் என்பதையும் இன்றைய வாசகங்கள் பின்னணியிலே சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம்.
இருவேறுபட்ட பார்வைகளாக நாம் பார்க்கின்றோம். புயல் சீடருடைய பார்வையில் கலிலேய கடல் கடல் மட்டத்திலிருந்து ஏறத்தாழ எழுநூறு அடி ஆழத்தில் அமைந்திருக்கும் கடல். இப்படிப்பட்ட பூகோள அமைப்பின் காரணமாக எப்பொழுது புயல் வரும், பெரும் காற்று வீசும் என்று யாருக்கும் தெரியாது. கன நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு கண்மண் தெரியாமல் கோபப்பட்டு கடின வார்த்தைகளை அள்ளி வீசி கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் சில மனிதர்களைப் போல கலிலேய கடலிலும் திடீரென்று கடுமையான புயல் தோன்றி கணக்கிலடங்கா பாதிப்புகளை ஏற்படுத்திவிட்டு செல்லும். இப்படிப்பட்ட புயலில் சிக்கிக் கொண்டவர்கள்தான் இயேசுவும் அவருடைய சீடர்களும். புயலை கண்ட சீடர்கள் உயிருக்கு என்ன நேருமோ என்ற பயத்தில் சாகப் போகிறோம் என்று அழுகின்றனர். இப்படிப்பட்ட புயல் நேரத்தில் ஒன்றும் செய்யாமல் இயேசு இப்படி தூங்கிக் கொண்டிருக்கின்றாரே என்ற கோபத்திலும் எரிச்சலிலும் உமக்கு அக்கறை இல்லையா என்று கத்துகின்றனர். இவ்வாறு புயல் அவர்களுக்கு கலக்கம், கோபம், கண்ணீர், பதற்றம், எரிச்சல், ஏமாற்றம் முதலியவற்றை ஏற்படுத்தியது. புயல் நேரத்தில் இப்படிப்பட்ட உணர்வுகளை கொண்டிருந்தது சீடர்கள் மட்டுமல்ல, தொடக்க கால கிறிஸ்தவர்களும் கூட. ரோமை அரசரால் கட்டவிழ்க்கப்பட்ட வேத கலவரம் என்ற புயல் உலகம் என்ற கடலில் திருச்சபை என்ற படகில் பயணம் செய்து கொண்டிருந்த கிறிஸ்தவர்களை பதம் பார்த்து கொண்டிருந்த நேரம் அது. கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக ரோமையர்கள் கிறிஸ்தவர்கள் மீது வன்முறையை அவிழ்த்து விட்டிருந்தார்கள். விலங்குகள் முன்பாக கிறிஸ்தவர்கள் தூக்கி எறியப்பட்டனர். உயிரோடு இரவு முழுவதும் எரியவிடப்பட்டார்கள். நோய்களுக்கும் வியாதிகளுக்கும் காரணம் அவர்கள்தான் என்று தவறாக குற்றம் சாட்டப்பட்டு பலிகடா ஆக்கப்பட்டனர். இப்படிப்பட்ட கடுமையான புயல் வீசிய நேரத்தில்தான் தொடக்க கிறிஸ்தவர்கள், இறைவா, நீர் எங்கே போய்விட்டீர்? நாங்கள் துன்புறுவது நாங்கள் துன்புறுவது மடிந்து கொண்டிருப்பது உமக்கு தெரியவில்லையா என்று கூக்குரல் எழுப்பினர்.
புயல் இயேசுவின் பார்வையில் அதே கொந்தளிக்கும் புயல், அதே அலைக்கழிக்கப்படும் படகு, அதே பொங்கி எழுந்த புயல். ஆனால் அங்கு சீடர்களோடு பயணம் செய்து கொண்டிருந்த இயேசுவின் மனநிலையோ சீடர்களின் மனநிலையைப் போல அல்லாமல் முற்றிலும் வித்தியாசமாக இருந்தது. குழப்பமடைந்து கூச்சல் போட்டு கொண்டிருந்த சீடர்களுக்கு மத்தியில் அவரோ பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார் என்று மார்க்கு கூறுகிறார். சுற்றிருந்த இவ்வளவு பெரிய புயலும் கொந்தளிப்பும் இயேசுவினுடைய ஆழ்ந்த தூக்கத்தையும் அவருடைய ஆழமான மன அமைதியையும் குலைத்ததாக தெரியவில்லை. என்ன காரணம்? பதிலே அவரே சீடர்களை பார்த்து கேட்ட கேள்விகள் வழியாக நமக்கு தருகின்றார். உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்பதே அந்த கேள்வி. இந்த கேள்வி இரு கோணங்களில் புரிந்து கொள்ளலாம். நான் இவ்வளவு போதனைகளையும் புதுமைகளையும் செய்த பின்பும் நான் இறைமகன் என்று பேய்களே அறிக்கையிட்ட பின்னும் நீங்கள் என்னில் நம்பிக்கை கொள்ளவில்லையே. ஃபெய்த் இன் ஜீசஸ் என்ற தோணியில் இயேசு கேட்டதாக புரிந்து கொள்ளலாம். இரண்டாவதாக, நான் உங்களோடு எத்தனை நாட்களாக இருக்கின்றேன், என் தந்தையின் மீது எவ்வளவு நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்பதையும் அதன் பயனாக எத்தனை வல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதையும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதே நம்பிக்கை, அதாவது கடவுளில் நான் கொண்டிருக்கும் நம்பிக்கை, ஃபெய்த் ஆஃப் ஜீசஸ், நீங்களும் ஏன் கொண்டிருக்கவில்லை என்ற கோணத்தில் இயேசு கேட்டதாக புரிந்து கொள்ளலாம். பல வேளைகளில் நாம் முதலாவது வகையான நம்பிக்கை, ஃபெய்த் இன் ஜீசஸ், அதிகமாக தூக்கி பிடிப்பதன் காரணமாக இரண்டாவது வகையான நம்பிக்கையை, ஃபெய்த் ஆஃப் ஜீசஸ், இருட்டடிப்பு செய்து விடுகிறோம். அதாவது மனிதனாக வாழ்ந்த இயேசு நம்மைப் போல வாழ்வின் புயல்களையும் வேதனைகளையும் சந்தித்த இயேசு தன் தந்தையின் மீது கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கையின் காரணமாக மட்டுமே வாழ்வை பரப்பும் கருவியாக இருந்தார் என்பது கவனிக்க தவறிவிடுகின்றோம். தந்தையின் மீது இயேசு கொண்டிருந்த இந்த ஆழமான நம்பிக்கைதான் அவரை அமைதியாக தூங்க வைத்தது. என்னை அனுப்பிய இறைவன் இயற்கையின் மீதும் முழு கட்டுப்பாட்டை கொண்டுள்ளார். அதை இயங்குவதும் அவர்தான். அவரது சம்மதமின்றி எதுவும் என்னை தாக்காது என்று அவர் தம் தந்தையின் மீது கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கைதான் அவரை அமைதியாய் இருக்கச் செய்தது. ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, இங்கு மேலும் ஒரு முக்கியமான பாடத்தை இயேசு கற்றுத்தருகிறார். துன்பமும் புயலும் இல்லாத வாழ்வே மகிழ்ச்சியான வாழ்வு என்று ஏங்கும் மனப்பக்குவம் நம்மிடம் அதிகமாக காணப்படுகிறது. இந்த மனநிலைக்கு மாறாக துன்பத்திற்கும் மத்தியிலும் வாழ்க்கை புயலுக்கும் மத்தியிலும் நிறைவாக மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதே இயேசு கற்றுத்தரும் பாடம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் பொறுமையாகவும் பதற்றமில்லாதவராகவும் பயமில்லாதவராகவும் படைத்தவர் என்னை பராமரிப்பார். இயற்கையோடு இணைந்த இறைவன் அந்த இயற்கையோடு இருக்கக்கூடிய நபர்களை பாதுகாப்பார் என்ற உள்ளுணர்வு கொண்டவர்களாக வாழ்க்கையில் எப்படிப்பட்ட புயலும் சுனாமியும் வந்தாலும் தெளிந்த பார்வை கொண்டவர்களாக, பதட்டமில்லாத பயமில்லாத நம்பிக்கை கொண்ட மக்களாக வாழ இந்த வாரம் முழுவதும் முயற்சி எடுப்போம். நிறைய சூழ்நிலைகளில் கஷ்டத்தை பார்த்து, துன்பத்தை பார்த்து, துயரத்தை பார்த்து, வேதனையை பார்த்து, வியாதியை பார்த்து, சூழ்நிலையை பார்த்து, கடன் சுமையை பார்த்து, குடும்ப சூழ்நிலையை பார்த்து, பிள்ளைகளுடைய வளர்ப்பை பார்த்து, பிள்ளைகளுடைய நிலைமையை பார்த்து, கணவன் மனைவியுடைய நிலைமையை பார்த்து நாம் வேதனைக்குள்ளாகிறோம், வெறுப்படைகிறோம், கசப்படைகிறோம், வாழ்க்கையில் விரக்தி அடைகிறோம். இவை அத்தனையும் ஒரு விதமான புயல். சீடர்களைப் போல ஆண்டவர் நம்மோடு இருந்தாலும் இதோ அவர் நம்மேல் கவலை கொள்வதில்லை என்று நினைக்கின்றோம். அவர் ஒரு காவலாளியைப் போல நம்மோடு உடனிருந்து நம்மை காக்கிற தெய்வம். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த வாரம் முழுவதும் நாம் மேற்கொள்ளக்கூடிய வாழ்வையும் பயணத்தையும் படிப்பையும் நல்ல உடல்நலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை நம்மை இன்னும் வாழச் செய்யும்.
தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை கொண்டவர்களாக, சாதிக்க பிறந்தவர்களாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தை இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வாரம் முழுவதும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ்க்கையில், தொழிலில், படிப்பில், சமூகத்தில், உறவில் மற்றும் நாங்கள் பணியாற்றக்கூடிய இடங்களில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன புயலும் காற்றும் எங்களை ஒருபோதும் உம்மிடமிருந்து பிரிக்காது. இதோ இன்றைக்கு இரண்டாவது வசனத்தில் நீ கூறியது போல, கொரிந்தியருக்கு திருமுகத்தில் கூறியது போல, யாரும் உன் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. எப்படிப்பட்ட நிலையிலும் நீர் எங்களை விட்டு செல்வதில்லை. கஷ்டப்படுகின்ற போது, வேதனைப்படுகின்ற போது, வியாதி உள்ள போது தான் உம்மை விட்டு நாங்கள் பிரிந்து சென்று விடுகிறோம். யாரோ எங்களுக்கு ஏதோ தீங்கு இழைத்து விட்டார்கள், யாரோ எங்களுக்கு ஏதோ செய்து விட்டார்கள் என்றெல்லாம் நினைத்து பலதரப்பட்ட நிலையில் நாங்கள் தள்ளப்படுகிறோம். எங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகின்றது. அங்கு அங்கும் இங்குமாக செல்லாமல் உம்மை மட்டுமே நீர் எங்களோடு இருக்கின்றீர். இவ்வளவு காலம் வழிநடத்திய தெய்வம் இனியும் வழிநடத்துவீர் என்று உயர்ந்த நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.